குடியிலிருந்து விடுபட chennai ஜீவன் கேர்.
தொடர்புக்கு 9025912345 9445956789.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜெய் ஜெய் கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். பொதுவாகவே ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபஸ்ட் டே ஃபுல்லாக இருக்கும், அந்த ஃபஸ்ட் வீக்கும் ஃபுல்லாக இருக்கும். பட் ஆனால் ஃபஸ்ட் வீக்கை தாண்டி செகண்ட் வீக்கும் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாலே இந்த படத்தோட சக்ஸஸ் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிச்சு. ஆல்ரெடி இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 125 கோடி தாண்டிச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை தாண்டி ஃபேமிலி க்ரௌடு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அதிகமாகிட்டே போகிறாங்கன்றது தான் படத்தோட வெற்றியும் கூட. என்ன வந்து இன்றைக்கி வந்து 11வது நாள் படம் முடிஞ்சு நம்ம எங்கே இருக்கோம்னா காசி டாக்கீஸில் இருக்கோம். படம் முடிஞ்சு எல்லாம் மக்களை வெளியே போகிறாங்க. மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம். நல்லா இருந்தது
சார், செம்மையாக இருக்குது சார். ஃபேமிலி இதோட மூணாவது வாட்டி வந்து பார்க்குறோம், பக்காவாக இருக்குது. ஆமாம், படம் செம்மையாக இருக்குது.
படம் சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார். சூப்பர்.
தரமான படம் ஜி.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. சூப்பர், வேற லெவல் படம். சூப்பர், சூப்பராக இருக்கு.
பிச்சி எந்திரிச்சி படம்
நல்லா இருக்கு. தலை கலக்கிட்டாப்ல.
செம்ம வேற லெவலில் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இதே மாதிரி படத்தை ரொம்ப எதிர்பார்க்குறோம். nayanthara சூப்பராக இருக்கு. ரொம்ப எமோஷனல், சூப்பராக ஃபேமிலியாக வந்து பார்க்கணும்.
செம்ம
தலை மாஸ். நல்லா இருக்கு படம்.
சூப்பரா இருக்கு.
அருமையா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு மேம்.
சூப்பரா இருந்தது.
சூப்பரா இருக்கு. நல்ல படம், எல்லாருமே பார்க்கலாம்.
ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருந்ததுப்பா. சூப்பராக இருந்தது. நல்லா நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு. செம்ம ஃபீலிங்ஸான படம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
செம்ம
நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பராக இருக்கு சார். தலை கலக்கிட்டார்.
படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. படம் சூப்பர்.
சூப்பர்.
சூப்பராக இருக்கு. Super super.
சூப்பராக இருந்துச்சு. Nice. Super movie. Super.
நல்லா இருந்தது sir.
Mass sir.
Father's love சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
செம்மையா இருந்தது.
நல்லா இருக்கு. நைஸ். நல்லா இருக்கு.
சூப்பர், சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருந்தது. நல்லா ஹோம்லியாக இருந்து நிறைய தடவை பார்க்கலாம்.
சூப்பராக இருந்தது படம். ரொம்ப நல்லா இருந்தது.
நல்ல படம் தான்.
படம் ரொம்ப சூப்பர் சார். ரொம்ப நல்லா இருக்கு சார். வீரம் படத்தோட இது ரொம்ப நல்லா இருக்கு சார்.
சார் ஆக்டிங்ல எப்படி இருக்கு?
அவர் தான் வெறி கொண்ட பேன் சார் எங்கள் ஃபேமிலி.
சூப்பர்.
என்ன சீன் ரொம்ப பிடிச்சி இந்த படத்துலயே?
எல்லா சீனுமே நல்லா தான் இருந்துச்சு. லாஸ்ட் சீன் தான், கிளைமேக்ஸ் சீன் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
படம் ரிலீஸ் ஆன நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் வந்து தேட்டர் ரெஸ்பான்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது. அண்ட் ஃபேமிலி க்ரௌட் வந்து நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இதுதான் real success of the movie அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை வந்து தேட்டரில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நீங்கள் பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.